விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் இதயம் நிறைந்த இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிந்த நிலையில் இந்த சுதந்திர இந்தியாவில் நாம் எவற்றையெல்லாம் பெற்றிருக்கிறோம், எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பதை மறுவாசிப்பு செய்வது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டில் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டதன் காரணமாக வேலூர் சிறையில் ராஜாஜி இருந்தார். வேலூர் சிறையில் இருந்த பொழுது ராஜாஜி எழுதியது ஜெயில் டைரி என்று வெளியே வந்திருக்கிறது. அந்த ஜெயில் டைரியில் எவ்வளவு அற்புதமாக ராஜாஜி எழுதியிருக்கிறார், நினைக்கும் பொழுதே வியப்பாக இருக்கிறது. சுயராஜ்யம் கிடைத்தவுடன் நிறைந்த மகிழ்ச்சியும் திறமையுள்ள ஒரு நிர்வாகமும் நமக்கு வாய்க்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. சுயராஜ்யம் கிடைத்த பிறகு என்ன இந்த மண்ணில் நடக்கும் தெரியுமா? நிர்வாகம் திறமையற்றதாக இருக்கும், ஊழல் மலிந்திருக்கும், தேர்தல் ஒழுங்கீனம் நிறைந்ததாக இருக்கும், பணம் வைத்திருப்பவருடைய கொடுங்கோன்மையில் மற்றவர்கள் நசுக்கப்படுகிற நிலையும் இருக்கும். ஆக தேர்தல் ஒழுங்கீனம், ஊழல், அநீதி, பணத்தினுடைய செல்வாக்கு ஆகியவற்றால் வாழ்க்கையே நரகமாகிவிடும். இதைத்தான் சுதந்திர இந்தியாவில் நாம் சந்திக்கப் போகிறோம். சுதந்திரம் பெற்றதன் மூலமாக ஒரே ஒரு நன்மையை நாம் அடைந்திருக்கிறோம். அது என்ன தெரியுமா? அடிமை விலங்கை அறுத்தெறிந்துவிட்டு கண்ணியமான வாழ்க்கையை நடத்துவதற்கான வாய்ப்பை சுதந்திரம் நமக்கு தரும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டில் ராஜாஜி எழுதியது. இப்பொழுது யோசித்து பாருங்கள். தேர்தல் ஒழுங்கீனம், ஊழல், அநீதி, செல்வத்தின் கொடுமை, அனைத்தும் இருக்கிறது அல்லவா, நிர்வாக திறமையின்மை என்று எல்லாமே ராஜாஜி எப்படி அப்பொழுது நினைத்தாரோ அப்படித்தான் இன்று உள்ள சூழல் இருக்கிறது. ஆனால் இதற்காக நாம் சுதந்திரத்தின் மாண்பினை குறைத்து மதிப்பிடக்கூடாது. சுதந்திரம் என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை பல பாடல்களில் பாரதி பாடி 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 நமக்கு உணர்த்த முயன்றிருக்கிறார். இதம் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும், பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்திழிவுற்றாலும், விதம் தரு கோடி இன்னல் விளைந்தென்னை அழித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. நின்னருள் பெற்றிலாதார் நிகரிலாச் செல்வரேனும், பன்னருங் கல்வி கேள்வி படைத்து உயர்ந்திட்டாரேனும், பின்னரும் எண்ணிலாத பெருமையிற் சிறந்தாரேனும், அன்னவர் வாழ்க்கை பாழாம் அணிகள் வேய் பிணத்தோடொப்பார். தேவி நின் ஒளி பெறாத தேயமோர் தேயமாமோ? ஆவியங்குண்டோ? செம்மை அறமுண்டோ? ஆக்கமுண்டோ? ஞானக் கலைகள் உண்டோ? பாவியரன்றோ நின்றன் பாலனம் படைத்திலாதார் என்று எப்படியெல்லாம் பாரதி பாடியிருக்கிறான். எனவே சுதந்திரம் என்ற ஒன்று இல்லை என்றால் நாம் பெறக்கூடிய பெருமைகள் அனைத்தும் பிணத்தின் மீது பூட்டப்பட்ட அணிகலன்களுக்கு சமம் என்று இந்த பாடலில் பாரதி சொல்கிறார். எதற்காக சுதந்திரம் நமக்கு அவ்வளவு முக்கியமாகப்படுகிறது? சுதந்திரத்தின் மூலமாகத்தான் அடிமை தலையிலே இருந்து நாம் விடுபட முடிகிறது. சுதந்திரத்தின் மூலமாகத்தான் சமத்துவம் சார்ந்தவர்களாக நாம் வாழ்வதற்கான சாத்தியம் ஏற்படுகிறது. எனவே சமத்துவம், சுதந்திரம் என்பது ஒரு நாணயத்தின் பிரிக்க முடியாத இரண்டு பக்கங்களை போன்றது. இப்பொழுது நான் எல்லாவற்றையும் மறுவாசிப்பு செய்ய வேண்டும் என்றுதான் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நள்ளிரவில் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நள்ளிரவில் நாம் சுதந்திரத்தை பெற்றோம். அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு ஆற்றிய உரையை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் சொல்கிறார், உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிற இந்த நள்ளிரவில் நமக்கு சுதந்திரம் வந்து வாய்த்து தேசத்தினுடைய மறுமலர்ச்சியை பெறுவதற்கான ஒரு நிலையை அடைந்திருக்கிறோம். இந்த சுதந்திரத்தை பெற்றதன் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகாரத்தில் போய் அமரலாம். அதிகாரத்தில் அமருவது என்பது ஆள்வதற்காக இல்லை, கடமைகளை ஆற்றுவதற்காக என்கிறார் ஜவஹர்லால் நேரு. ஆள்வதற்காக அல்ல, கடமைகளை ஆற்றுவதற்காகத்தான் அதிகாரம். இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இனி நாம் வறுமையை ஒழிக்க வேண்டும், அறியாமையை ஒழிக்க வேண்டும், நோயை ஒழிக்க வேண்டும், சமத்துவம் இன்மை என்ற நிலைப்பாட்டை ஒழிக்க வேண்டும் என்கிறார். வறுமை, அறியாமை, நோய், சமத்துவம் இன்மை, இந்த நான்கு தான் ஒரு தேசத்தை பற்றி படர்ந்திருக்கக்கூடிய பெருநோய்கள். இந்த நோய்களிலே இருந்து இந்த தேசம் விடுபடுவதற்கான பணிகளில் ஈடுபடுவதுதான் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கான கடமை என்று ஒரு அழகான வரையறையை ஜவஹர்லால் நேரு வகுத்து கொடுத்தார் அன்றைக்கு. இவை அனைத்தையும் இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோமா? நூற்றி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கிறோம். நூற்றி நாற்பது கோடி மக்களில் இன்றைக்கும் இருபது கோடிக்கு மேற்பட்ட மக்கள் இரவு உணவு இல்லாமல் ஈரத்துணியை வயிற்றிலே கட்டியபடிதான் கிழிந்த பாயில் படுத்து கண்ணுறக்கம் இல்லாமல் கலங்கி தவிக்கிறார்கள். யோசிக்க வேண்டும். நோயற்ற சமுதாயத்தை சந்தித்து விட்டோமா? அறியாமை இல்லாத சமுதாயமாக இது மலர்ந்து விட்டதா? மகாத்மா காந்தியை சுதந்திரம் பெற்ற அடுத்த கணமே அத்தனை பேரும் சூழ்ந்து கொண்டார்கள். எல்லா பத்திரிகையாளர்களும் மகாத்மாவை பார்த்து கேட்டார்கள். அப்பொழுது கல்கத்தாவிலே இருந்தார் காந்தி. ஒரு இஸ்லாமிய சகோதரனுடைய வீட்டின் மாடியில் இருதயம் முழுவதும் ரணப்பட்ட நிலையில் முடங்கி கிடந்தார் காந்தி. அந்த காந்தியிடம் போய் கேட்கிறார்கள், உங்கள் கனவு நனவாகி விட்டதா? நாடு சுதந்திரம் பெற்றுவிட்டதே. அப்பொழுது காந்தி சொல்கிறார், I want a society that will wipe every tear from every eye. இந்த அரசியல் சுதந்திரத்தின் மூலமாக நமக்கு இவையெல்லாம் கிடைக்காது. அரசியல் சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம், சமுதாய சுதந்திரம் அனைத்தையும் நாம் அடைந்தாக வேண்டும். எப்படிப்பட்ட சமுதாயமாக இந்திய சமுதாயம் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். I want a society that will wipe every tear from every eye. ஒரு மனிதனின் கண்களிலிருந்தும் ஒரு சொட்டு கண்ணீரும் வராத இந்திய சமூகத்தை நான் சந்திக்க விரும்புகிறேன். அதை வெறும் அரசியல் விடுதலை மட்டுமே பெற்று தந்து விடாது என்றார். இவற்றையெல்லாம் நாம் திரும்ப திரும்ப நினைந்து பார்க்க வேண்டும். எந்த ஒன்றில் நாம் பாடத்தை கற்றிருக்கிறோமா என்று இந்த சுதந்திர தினத்தில் கொஞ்சம் யோசியுங்கள். எத்தனையோ நாடுகள் சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றன. அடிமை தலையை அறுத்துவிட்டு சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றன. ஆனால் எந்த நாட்டிலும் இது போன்ற கொடுமைகள் நடந்ததில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது லட்சக்கணக்கான மக்கள், இந்துக்களும் முஸ்லிம்களும் இரத்த வெள்ளத்திலே தான் கிடந்தார்கள்.
லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகளையும் உயிரையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்குமாக பயணப்பட்ட அந்த சோக வரலாற்றை சிந்தித்து பார்த்தால் மத ரீதியாக மனிதர்களை பிளக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வருமா? இன்றைய சமூகம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கும் நாம் மதத்தை வைத்து அரசியல் செய்கிறோமே, சாதியை சொல்லி அரசியல் செய்கிறோமே, இனத்தை சொல்லி, மொழியை சொல்லி, சாதியை சொல்லி, மதத்தை சொல்லி இருக்கக்கூடிய மக்களை தனித்தனியாக பிரிக்கத்தானே நாம் பார்க்கிறோம். இன்று இந்த அரசியல் தானே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் நடப்பதற்காகவா எத்தனை பேர் எவ்வளவு இன்னல்களையும் இடர்பாடுகளையும் அடைந்தார்கள். நான் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்று நாம் அத்தனை உரிமைகளையும் பெற்றிருக்கிறோம். நம்முடைய அரசியல்வாதிகள் அத்தனை சுகங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அத்தனை அதிகாரங்களையும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த சொர்க்க வாழ்வு வாழ்வதற்கு இந்த மண்ணில் எத்தனை மக்கள் தங்கள் வாழ்வையே ஆகுதியாக மாற்றினார்கள். ஒரு பகத்சிங்கைத்தான் பரவலாக நீங்கள் அறிவீர்கள். இருபத்தி ஐந்து வயதில் பகத்சிங்கும் சுகதேவும் ராஜகுருவும் தூக்கு கயிற்றில் தொங்கிய அந்த ஒன்றை பரவலாக மக்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். ஒரு பகத்சிங், ஒரு ராஜகுரு, ஒரு சுகதேவ் மட்டும் உயிரிழக்கவில்லை. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று நாமக்கல் கவிஞர் பாடியதன் மூலம் நாம் எந்த ரத்தமும் சிந்தாமலே அகிம்சை வழியில் காந்திய பாதையில் சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம் என்று தவறாக பொருள் கொள்ளலாகாது. மூன்று விதமாக இந்த போர் நடந்திருக்கிறது. இங்கிருந்து வெளிநாடு சென்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்களை திரட்டி இந்தியன் நேஷனல் ஆர்மி என்ற ஐஎன்ஏவை உருவாக்கி வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் இராணுவத்தை எதிர்த்து இராணுவ ரீதியாக படை நடத்தி வெற்றி காண முயன்ற நேதாஜியை சிந்திக்க வேண்டும். அந்த நேதாஜியின் படையில் இருந்து சர்வபரி தியாகம் செய்த சகோதரர்கள் அனைவரையும் நாம் நன்றியோடு நினைந்து பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் நேதாஜியினுடைய அணுகுமுறை, இன்னொரு பக்கம் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் போன்றவர்கள் தீவிரவாதத்தின் மூலமாகத்தான் வெள்ளையனை வெளியேற்ற முடியும் என்று நினைத்து தங்கள் உயிரையே பலியாக கொடுத்தார்களே, அவருடைய அணுகுமுறை, அவருடைய தியாகம் ஒரு பக்கம். நண்பர்களே, நான் அத்தனை தியாக மறவர்களின் வரலாற்றையும் இயன்ற வரையில் படித்து படித்து மெய் சிலிர்த்திருக்கிறேன்.
எனக்கு மிகவும் மிக உருக்கத்தை தரக்கூடியது ஒருவனுடைய வரலாறு. இந்த சூர்யாசன் எப்பேற்பட்ட மனிதன் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய வங்காள தேசம் இப்பொழுது மறுபடியும் அங்கே இரத்த களரியாக காட்சியளிக்கிறதே, அந்த வங்காளம் தேசம் அன்றைக்கு ஒன்றுபட்ட வங்கமாக இருந்தது. கிழக்கு வங்கம், மேற்கு வங்கம் என்று பிரிவினைப்படாத நிலை அப்பொழுது அனைத்தும் இந்திய மண்ணில் இருந்த சூழல். அப்பொழுது அந்த மேற்கு கிழக்கு வங்கம், அந்த வங்கத்தில் சிட்டகாங் என்பது ஒரு துறைமுக நகரம், மிக முக்கியமான துறைமுக நகரம் இன்றைய வங்கதேசத்தில் சிட்டகாங். அந்த சிட்டகாங் துறைமுக நகரத்திலே பிறந்தவன் தான் சூர்யா சென். இந்த சூர்யாசென் பள்ளியில் படிக்கிற பொழுதே தேச விடுதலையில் அவனுக்கு நாட்டம் வருகிறது. நம்மை வெள்ளையர் ஆள்வதா, அந்நியர் ஆதிக்கத்தில் நாம் அடிமையாக இருப்பதா என்று பள்ளி பருவத்திலேயே அவன் சிந்திக்க தொடங்குகிறான். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அவன் கல்கத்தாவில் பர்ஹாம்பூர் என்கிற இடத்தில் அவன் கல்லூரியில் சேருகிறான். அந்த நேரத்தில் மிக தீவிரவாத இயக்கமாக இருந்தது அனுஷீலன் இயக்கம் என்ற ஒன்று. அந்த அனுஷீலன் இயக்கத்தில் அவன் தன்னை இணைத்துக் கொள்கிறான். அதே நேரத்தில் யுகாந்தர் என்று ஒரு அதிதீவிரவாத அமைப்பு ஒன்று இருந்தது. அந்த யுகாந்தரிலும் தன்னை அவன் ஈடுபடுத்திக் கொள்கிறான். பிஏ படித்து முடிக்கிறான். படித்து முடித்து கல்கத்தாவிலே இருந்து மீண்டும் சிட்டகாங் வருகிறான். சிட்டகாங்கில் வந்தவன் அங்கே தேசிய தர வேண்டும் என்று சிந்திக்கிறான். ஆங்கிலேய கல்வியை கொடுப்பதன் மூலம் இந்த தேசத்தின் மீது பற்றை இளைய மக்களின் இதயங்களில் கொண்டு வர முடியாது. அதனால் தேச உணர்வை தூண்டுகிறார் போன்ற தேசிய கல்வியை தருவதற்கு அவனே ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குகிறான். அந்த பள்ளிக்கூடத்தில் சேரக்கூடிய மாணவர்களை தேசபக்தர்களாக அவன் மாற்றுகிறான். அவன் ஆசிரியராக இருந்த அவனே போதிக்கிறான். அதனாலே தான் அவனை அத்துணை பேரும் மாஸ்டர் தா என்று அன்போடு அழைத்தார்கள். அப்படி மெல்ல மெல்ல அவர்களுக்குள்ளே தேசபக்தியை உருவாக்கி அந்த யுகாந்தர் என்கிற தீவிரவாத அமைப்பை வலுப்படுத்துகிறான். நூத்தி ஐம்பது இளைஞர்களை ஒன்றாக திரட்டுகிறான். முழு வரலாற்றையும் சொல்வதற்கு இது வாய்ப்பில்லை, அதனால் முடிந்தவரை சுருக்கமாக சொல்கிறேன். நூத்தி ஐம்பது பிள்ளைகளை தேசப்பற்று மிக்க இளைஞர்களாக அவன் உருவாக்குகிறான். அந்த நூத்தி ஐம்பது பேரை அவன் உருவாக்கினான். ரெண்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டில் பிஏ முடித்துவிட்டு சிட்டகாங்குக்குள்ளே வந்தான். வந்தவன் தேசிய கல்வியை தருவதற்காக ஒரு பள்ளியை நடத்தினான். அந்த பள்ளியில் ஒரு நூத்தி ஐம்பது தீவிரவாத உணர்வு சார்ந்த பிள்ளைகளை உருவாக்கினான். அதற்கு பிறகு ஐந்தாண்டு காலம் திட்டமிட்டான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றில் அஸ்ஸாம் பெங்கால் ரயில்வே கருவூலம் என்று இருக்கிறது. அந்த கருவூலத்தில் பட்டப்பகலில் இந்த பிள்ளைகளை வைத்துக் கொண்டு கருவூலம் முழுவதையும் சூறையாடினான். வெள்ளை ஏகாதிபத்தியமே அதிர்ந்து போனது. பட்டப்பகலில் இப்படி சூறையாடக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்துவிட்டது என்றால் அச்சமற்று போய்விடுவார்களே அனைவரும். எனவே இந்த சூர்யா சென்னை எப்படியாவது கண்டெடுக்க வேண்டும் என்று வெள்ளை ஏகாதிபத்தியம் கடுமையாக முயன்று பார்க்கிறது. ஆனால் முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டில் வந்தான், பள்ளியை அமைத்தான், இளைஞர் படையை உருவாக்கினான், ஐந்தாண்டுகள் திட்டமிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி மூணில் அந்த அஸ்ஸாம் பெங்கால் இராணுவ கருவூலத்தை அவன் கொள்ளையடிக்கிறான். அதற்கு பிறகு இன்னும் ஏழு ஆண்டுகள் கடுமையாக திட்டமிடுகிறான். கடுமையாக திட்டமிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதில் இந்த நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஆயுத கிடங்கை அவன் சூறையாடுகிறான். இராணுவத்திற்கும் காவல்துறைக்கும் வழங்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் குவிந்து கிடந்த அந்த இராணுவ கிடங்கை குறிவைத்து இந்த நூத்தி ஐம்பது பேரும் புறப்படுகிறார்கள். இவர்கள் நான்கு பகுதியாக பிரிக்கிறார்கள். ஒரு பகுதி துறைமுகத்தில் போய் முற்றுகையிடுகிறது, இன்னொரு பகுதி தண்டவாளங்கள் முழுவதையும் தகர்த்து போக்குவரத்தை தடை செய்து விடுகிறது, இன்னொரு பகுதி தபால் ஆபீஸுக்கு சென்று இந்த சிட்டகாங்குக்கும் டாக்காவுக்கும் இடையே இருக்கக்கூடிய தகவல் தொடர்பை அறுத்தெறிந்து விடுகிறது, ஒரு பகுதி இராணுவத்தின் தளவாடங்கள் அனைத்தையும் சேகரிக்கிறது. இப்படி திட்டமிட்டு ஏழு ஆண்டுகள் மொத்த இராணுவ தளவாடங்களையும் மூட்டை கட்டி கொண்டு புறப்பட்டு விட்டார். வெள்ளை அரசாங்கமே அதிர்ந்து போனது. எப்படியும் சூர்யா சென்னை பிடித்து விடுவது என்று முயன்றார்கள். அவன் அஞ்சி ஓடவில்லை, பதுங்கவில்லை. அவனை இவர்கள் பின்பற்றி கொண்டே செல்லுகிற பொழுது ஒரு மலை அடிவாரத்தில் பதினேழு நாட்கள் இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் இராணுவத்தோடு அவன் போராடினான். பதினேழு நாட்கள் போராடிய பிறகு அவன் தப்பி விடுகிறான். இராணுவத்தால் கைப்பற்ற முடியவில்லை. அங்கிருந்து சென்றவர்கள் காலகட்டம் என்கிற ஒரு ஆற்றங்கரையிலே இந்த கிராமத்தை அடைகிறார். அந்த கிராமத்தில் ஒரு குடிசையில் ஏழ்மை நிலையில் ஒரு விதவை பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் இவர்களுக்கு அடைக்கலம் தந்தாள். உடனே வெள்ளை அரசாங்கம் அறிவித்தது, சூர்யா சென்னை கையோடு பிடித்து கொடுத்தாலோ அல்லது அவன் இருக்கும் இடத்தை தெரிவித்தாலோ பத்தாயிரம் ரூபாய் தரப்படும் என்று.
யோசித்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதில் பத்தாயிரம் ரூபாய் என்றால் இன்றைக்கு நூறு கோடிக்கு மேல் இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் தருவதாக சொன்னார், அறிவிப்பு கொடுத்தார்கள். ஆனால் அந்த ஏழை விதவை பெண் இந்த பத்தாயிரத்திற்கு அவள் பலியாகவில்லை. இவர்களை பசியாற்றினாள், இவர்களுக்கு புகலிடம் கொடுத்தாள், இவர்களை காப்பாற்றினாள். ஒரு கட்டத்தில் இவர்கள் இருக்கும் இடம் தெரிந்து விடுகிறது. சூர்யாசென்னை பிடிப்பதற்காக வெள்ளை காவல்துறை விரைந்து வருகிற செய்தி கிடைத்ததும் அங்கிருந்து அவன் தப்பி விடுகிறான். காலகட்டத்திலே இருந்து தப்பி அவனுடைய உறவினனாக இருக்கக்கூடிய ஒருவன் அவன் வீட்டில் போய் இவன் தஞ்சம் அடைகிறான். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படுகிறான். ஒரு ஏழை விதவை பெண் இந்த பணத்திற்கு சபலப்படாமல் அவர்கள் பசியாற்றி புகலிடம் கொடுத்து பாதுகாப்பு தந்தாள். ஆனால் உறவினனாக இருந்தவன் என்று நம்பி சென்ற இடத்தில் பத்தாயிரம் ரூபாய்க்காக அவனை காட்டி கொடுத்தான். வெள்ளை இராணுவம் சூர்யாசென்னை பிடித்தது. நான் இதை சூர்யாசென்னை பற்றி சொல்வதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. எத்தனையோ பேர் துப்பாக்கி தூக்கினார்கள், வெள்ளையருக்கு எதிராக வெடிகுண்டு வீசினார்கள், சிறைக்கு சென்றார்கள், சிலர் தூக்கிலே தொங்கினார்கள். ஆனால் சூர்யாசென்னை மட்டும் மட்டும் நான் தனித்து பேசுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. சிறைப்பட்டான் சூர்யாசென். அந்த வரலாறு முழுவதையும் படிக்க வேண்டும். யார் நாம் படிக்கிறோம்? சூர்யாசென்னுக்கு பக்கத்தில் இருந்தவர்கள் ரெண்டு தோழியர். ஒரு பெண்ணினுடைய பெயர் பிரியலதா வடேகர், இன்னொரு பெண் கல்பனா தத். ரெண்டு தோழியர்கள். இந்த பிரியலதா வடேகர் என்கிற பெண், இவளும் கல்லூரியில் கல்கத்தாவிலே படித்தாள். கல்பனா தத்தும் கல்லூரியில் படிக்கிறாள் கல்கத்தாவில். ரெண்டு பேரும் கல்லூரியில் படிக்கக்கூடிய படிப்பை நிறுத்திவிட்டு இளமையிலேயே சூர்யாசென்னோடு சேர்ந்து அந்த புரட்சியில் ஈடுபட்டார்கள். நாற்பத்தி ரெண்டு முறை சிறை சென்று விட்டவர்களை எல்லாம் வெவ்வேறு விதமான வடிவங்களில் சென்று அந்த வெள்ளையருடைய காவல்துறைக்கு தெரியாமலேயே பார்த்து பல விஷயங்களை பரிமாறிக்கொண்டவள் இந்த லதா பிரியலதா வடேகர். நாற்பத்தி ரெண்டு முறை வெள்ளையர்களை ஏமாற்றி போயிருக்காள். ஒரு முறை இந்த வெள்ளையர்கள் இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஒரு கிளப்பை வைத்திருப்பார்கள், யூரோப்பியன் கிளப். அந்த கிளப்பில் இவர்கள் அத்தனை பேரும் கூடியிருக்கிற பொழுது இவர்களை கொன்று விடுவது என்று முடிவெடுக்கிறாள் பிரியலதா வடேகர், கல்பனா தத், ரெண்டு பெண்களும். அப்படி இந்த ரெண்டு பெண்களும் முயலுகிற பொழுது கல்பனா தத் கைது செய்யப்பட்டு விடுகிறாள். கல்பனா தத் சிறையில் அடைக்கப்பட்டாள். பிரியலதா வடேகர் தப்பித்து விட்டாள்.
கல்பனா தத் இல்லையே என்பதற்காக இவள் முயற்சியை கைவிடவில்லை. இந்த பிரியலதா வதேகர் தானாகவே சென்று அந்த கிளப்புக்குள்ளே நுழைந்து பார்த்தவர்களையெல்லாம் சுட்டு தீர்க்கிறாள். வெறி கொண்டு அவள் துப்பாக்கியாலே சுடுகிறாள். அதையும் மீறி அந்த வெள்ளை இராணுவம் அவளை முற்றுகையிட்டு விட்டது. தப்ப முடியாத நிலையில் சயனைடை அருந்தி விட்டு அங்கேயே செத்து போகிறாள். ஈழத்தில் சயனைடை அருந்தி செத்தவர்களை பற்றித்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளிலேயே அந்த வெள்ளையர் பிடியில் சிக்கக்கூடாது என்பதற்காக சயனைடை அருந்திவிட்டு செத்த அந்த பிரியலதா வதேகரை பற்றி இன்று ஒரு இளைஞனாவது அறிந்து வைத்திருப்பானா? ஒரு இளைஞனாவது சிந்தித்து பார்ப்பானா? விலாசமற்று போனார்கள் இவர்கள் அத்தனை பேரும். இந்த கல்பனா தத் பிறகு நாடு கடத்தப்பட்டார். நாடு கடத்தப்பட்ட கல்பனா தத் பல்லாண்டு காலம் அவர் நாடு கடத்தப்பட்ட நிலையிலிருந்து விடுபட்டு மீண்டும் அவர் கல்கத்தாவுக்கு வருகிறார். கல்கத்தாவில் வந்து மறுபடியும் அவர் தன்னுடைய பட்டப்படிப்பை தொடர்கிறார். படித்து முடிக்கிறார். முழுமையாக தேச சேவையில் ஈடுபடுகிறார். கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த பி சி ஜோஷி என்பவரை அவள் திருமணம் செய்து கொள் செய்து கொள்கிறாள். ஆனால் இவளுடைய தியாகத்திற்கு கிடைத்த மரியாதை என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் தேர்தல் நடக்கிறது. அந்த தேர்தலில் அவள் நிற்கிறாள், தோற்று போகிறாள். இவளுடைய வீரம், இவளுடைய தியாகம் இந்த மண்ணில் அங்கீகரிக்கப்படவில்லை. அத்தோடு அவள் பொது வாழ்விலிருந்து விடுபடுகிறாள். விடுபட்ட பின்னும் கூட விவசாயத்தில் ஈடுபட்ட மகளிர், மற்ற தொழில்களில் ஈடுபட்ட மகளிர் எல்லாம் ஒன்றிணைக்கின்ற சமூக சேவையில் இருந்து காலம் முழுவதும் வாழ்ந்துவிட்டு கண்மூடினார். அந்த கல்பனாத்தத்தை இன்று எத்தனை பேர் அறிந்து வைத்திருக்கிறோம்? இவர்களெல்லாம் இந்த சூர்யாசென்னோடு இருந்தவர்கள். இப்பொழுது நான் மீண்டும் சூர்யாசென்னை சொல்கிறேன். இந்த சூர்யாசென் சிறைக்கு போனான். சிறைக்கு போன சூர்யாசென் மீது அவ்வளவு வன்மம் இருந்தது வெள்ளைக்காரர்கள். பட்டப்பகலில் கருவூலத்தை சூறையாடியவன், பட்டப்பகலில் இராணுவ கிடங்கிலேயே நுழைந்து அத்தனை ஆயுதங்களையும் அப்புறப்படுத்தி கொண்டவன். இவனை சாதாரணமாக சாகடிக்க கூடாது முடிவெடுத்தார்கள். முறையாக தீர்ப்பு வாசிக்கப்படுவது போல ஒரு நாடகம் நடந்து தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் ஒரு பகத்சிங்கை தூக்கில் போட்டது போல, ராஜகுருவை தூக்கில் போட்டது போல, சுகதேவை தூக்கில் போட்டது போல இவனை தூக்கில் போடவில்லை. இவனை தூக்கில் போடுவதற்கு முன்பே சுத்தியல் எடுத்து அவனுடைய முப்பத்தி ரெண்டு பற்களையும் உடைத்தார்கள். யோசித்து பாருங்கள், ஒரு குண்டூசி நம் உடம்பில் அப்படி மெல்ல குத்தினால் தாங்க முடிகிறதா? முப்பத்தி ரெண்டு பற்களையும் சுத்தியலாலே உடைத்தார்கள். அத்தனை நரக வலியையும் அவன் அனுபவித்தான். விரல்களில் ஒவ்வொரு விரலினுடைய நகத்தையும் சதையிலே இருந்து அப்படியே பீத்து எடுத்தார்கள். எப்படி துடித்திருப்பான் யோசிப்பார், யோசித்து பாருங்கள். எந்தெந்த இடங்களிலெல்லாம் எலும்பு இணைப்பு இருக்கிறதோ ஜாயிண்ட், அத்தனை இடங்களையும் உடைத்து நொறுக்கினார்கள். அந்த வலியிலேயே அவன் செத்து போனான். செத்து போன சடலத்தை தூக்கிலே தொங்க விட்டு ஒரு நாடகம் நடத்தி ஒரு உலோக பெட்டியிலே போட்டு வங்கக்கடலில் வீசி சூர்யாசனின் கதையை முடித்தார்கள். இந்த சூர்யாசன் சாவதற்கு முன்பு ஒரு கடிதம் எழுதுகிறான். இந்த கடிதத்தை படித்த போதெல்லாம் நான் கண்ணீர் விட்டிருக்கிறேன். இந்த சூர்யாசன் எழுதிய கடிதம் என்ன தெரியுமா? மரணம் என் வாழ்வின் வாசற் கதவில் வந்து தட்டுகிற ஒலி என் காதில் கேட்கிறது. என் மனம் இப்பொழுதே மெல்ல மெல்ல எல்லையற்ற வான பெருவெளியை நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என் நினைவை போற்றுவதற்காக உங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தோழர்களே, எனக்கென்று ஒரு கனவு உண்டு. அந்த கனவுதான் இந்திய சுதந்திரம் என்கிற பொற்கனவு. அந்த கனவு என் மரணத்தோடு கலைந்துவிடக்கூடாது. இந்த லட்சியத்தில் ஈடுபட்ட நீங்கள் அத்துணை பேரும் அடியடியாய் முன்னேற வேண்டும். யாரும் பின்வாங்கிவிடக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் சுதந்திரம் கிடைக்கும். இருளடர்ந்த இந்த அடிமை இந்தியாவில் சுதந்திர சூரியன் சுடர் பரப்புவான். அப்படி சுடர் பரப்புகிற நேரத்தில் இந்த தோழனை நீங்கள் நினைந்து பார்த்தால் போதும் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு போன அந்த சூர்யாசனை நாம் நினைந்து பார்க்கிறோமா? நான் இதை எதற்காக இவ்வளவு தூரம் சொன்னேன் தெரியுமா? ஒரு சூர்யாசன்னா இந்த மண் விடுதலை பெறுவதற்காக, மக்கள் அடிமை தலையில் இருந்து விடுபடுவதற்காக, மக்கள் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சுதந்திரத்தையும் சுகமாக அனுபவிப்பதற்காக, மக்கள் அனைத்து உரிமைகளையும் பெற்று வளமாக வாழ்வதற்காக, சாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து இந்திய மக்கள் என்கிற இடத்தில் ஒன்றிணைந்து நிற்பதற்காக எத்தனை பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார். இன்று நம்மை ஆளக்கூடியவர்களுக்கு சூர்யாசன் தெரியுமா?
பிரியலதா வதேகர் தெரியுமா? கல்பனாத்தை தெரியுமா? இவர்களெல்லாம் எப்படி போராடினார்கள் என்பது தெரியுமா? எத்தனை சித்திரவதைகளுக்கு உட்பட்டு இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கு தங்கள் உயிரை ஆகுதியாக மாற்றினார்கள் என்பதாவது தெரியுமா? இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் என்ன? சாதியை வைத்து அரசியல் நடத்துவது, மதத்தை வைத்து அரசியல் நடத்துவது, பணத்தை கொடுத்து அரசியல் நடத்துவது, இனத்தை சொல்லி அரசியல் நடத்துவது. இப்படி ஒன்றுபட்ட இந்திய மக்களை பல்வேறு பிளவு சக்திகள் முற்றுகையிட்டு தனித்தனியாக பிரிக்கக்கூடிய சூழலில்தான் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கண் விழிக்கிறது. நண்பர்களே, இந்த பிளவு சக்திகள் யார் யார் எந்தெந்த வடிவத்தில் நம்மிடம் வந்து நிற்கிறார்கள் என்பதை இனியாவது நீங்கள் இனம் காண தவறினால், சரியான மனிதர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் நீங்கள் நிற்க தவறினால் நாளைய இந்தியா எப்படி இருக்கும் என்று எனக்கு புரியவில்லை. அந்த வருத்தத்தோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.